ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நாளைக்கு சிக்கன் எடுத்தீங்க அப்படின்னா இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு முக்கால் கிலோ சிக்கன் தான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன், மூணு கிராம்பு, ரெண்டு லவங்கம், சின்ன துண்டு கடல் பாசம். கடல் பாசம் போடும்போது கிரேவி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது எல்லாமே மிதமான சூட்டில் நல்லா வதக்கினது போல் எடுத்துக்கணும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகா போடும்போது கிரேவிக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கின உடனே நாலு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நான் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வதக்கி எடுக்க போகிறதில்ல. கொஞ்சம் லைட்டாக மொறுமொறுப்பாக ஆகிற அளவுக்கு மட்டும் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். நான் வதக்கிட்டே இல்லாமல் அப்பப்போ கொஞ்சம் விட்டு விட்டு தான் வதக்கி எடுத்திருக்கேன். வெங்காயம் பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இதையுமே வெங்காயத்தோட சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட நீங்கள் ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன உடனே கழுவி வச்சுருந்த முக்கால் கிலோ சிக்கனையும் போட்டுட்டு நல்லா ஒரு முறை வெங்காயத்தோட சேர்த்து கலந்துட்டுடலாம். சிக்கன் போடும்போதே மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்திட்டோம் அப்படின்னா சிக்கன் வேகும் போதே அதில் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் பிடிச்சிரும். கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள். இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். தயிர் போடும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். ஒரு கையாலேயே பிச்சு எடுக்கிற அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் தயிரில் இருந்துமே எண்ணெய் ரிலீஸ் ஆகும். நம்ம எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். அப்போது இதில் இருந்துமே எண்ணெய் ரிலீஸ் ஆகும்போது நிறைய எண்ணெய் ஊற்றுனது போல் இருக்கும். சிக்கனை இப்போ மூடி வச்சு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நான் ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இப்போ தயிர் சேர்த்தினதுனால பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிக்கனில் இருந்தும் எண்ணெய் ரிலீஸ் ஆகும். நான் அதிகமாக எண்ணெய் போட வேண்டாங்கிற கான்ஷியஸில் தான் கம்மியாக போட்டிருக்கேன். இதில் ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கலந்துட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் டயட் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது போல் கிரேவி சாதத்தோடு செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை சப்பாத்தி கூட, இட்லி தோசை கூட செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணுங்கிறதுனால நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அது உங்களோட ஆப்ஷன் தான். நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கலந்துட்டாலும் சரி, இல்லை அப்படியே கெட்டியாக கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தண்ணியில் சிக்கன் வேகணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே வேக வச்சு எடுத்திருக்கோம். தண்ணி சிக்கனோட சேர்த்து நல்லா மர்ஜ் ஆகி நல்லா கலந்து வரணும். அதுக்காக தான் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டுக்கிறேன். இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கு. கடைசியாக ஒரு ட்ரிக் பண்ணிடுவோம். இன்னொரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு, எண்ணெய் சூடான உடனே ஒரு எட்டு பல்லு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு மிதமான சூட்டில் வறுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். இது நம்மளோட கிரேவிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அவ்வளோதான். இது நல்லா வதக்கின உடனே குழம்போட சேர்த்து ஊற்றிட வேண்டியதுதான். கார்லிக் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது நல்ல ஒரு வாசனை இருக்கும். இந்த கார்லிக்கை கடைசியாக வறுத்து சேர்த்துனதுனால நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். கார்லிக்கை வந்து குழம்போட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்துட்டாவே போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு, அதே சமயத்தில் கொஞ்சம் வாசனைக்காக நான் கொஞ்சம் கசூரி மீத்தியும் கையில் கசக்கி போட்டிருக்கேன். கசூரி மீத்தி நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டும் வரும். அதுக்காக தான் சேர்த்திருக்கேன். இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் கிரேவியை சாதத்தோடு தான் சர்வ் பண்ண போகிறேன். இது கூடவே நான் சில்லி சிக்கனும் ரெடி பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் சில்லி சிக்கன் எப்படி செய்யுதுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.